என்னம்மா சென்னை கிளம்பிட்டியா?
ம் கிளம்பியாச்சு, கிளம்பி ரெடியா ஆயாச்சு. சோ மார்னிங்கே கிளம்ப போறோம். நாளைக்கு வந்து சாட்டர்டே இருபத்தி மூணாம் தேதி நம்மளோட சென்னை செமினார் இருக்கு. சோ நம்ம ஒரு நாள் முன்னாடி போகணும்ல, அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதனால இப்பவே நான் நம்மளோட டீம் சோ எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டோம். சோ மிஸ் பண்ணிடாதீங்க. டிசம்பர் இருபத்தி மூணு நாளைக்கு சாட்டர்டே நம்மளோட one day makeup and hairstyle seminar சென்னையில நடக்க போகுது. கோயம்பேட்ல இருக்கிற விஜய் பார்க் ஹோட்டல்ல வந்து நடக்குது. சோ நீங்க லாஸ்ட் மினிட்ல ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேல டைம் டிலே பண்ணாதீங்க. சோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு ஈவினிங்கோட அட்மிஷன் வந்து முடிஞ்சிடலாம். ஆஹ் இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல இந்த லிங்கை டச் பண்ணியோ உங்களோட சீட்டை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுல நான் உங்களுக்காக நிறைய சொல்லிக் கொடுக்க போறேன். சோ ரெண்டு makeup ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய டெக்னிக்ஸ், நிறைய ப்ராடக்ட் நாலேஜ் வர போகுது. அண்ட் hairstyle டோட்டலா ரெண்டு டிஃப்ரெண்டா இருக்க போகுது. ஒன்னு ட்ரெடிஷ்னல் அண்ட் ஃபுல் இன்டர்நேஷனல் hairstyle. இது இல்லாம வந்து socialmedia knowledge, எப்படி வந்து இந்த makeup இண்டஸ்ட்ரியில உங்களோட நேம் நீங்க வந்து ஸ்டாண்ட் பண்றது, எப்படி பிசினஸ் க்ரோத் பண்றது, எப்படி கிளைண்ட்ஸ் கிட்ட கொண்டு போறது உங்களோட ஒர்க்கை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் என்ன ஃபாலோ பண்றேனோ, என்னோட இன்ஸ்டா பேஜ் டெவலப் ஆகுறதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்றேன், பிசினஸ் டெவலப் ஆகுறதுக்கு நான் என்ன ஃபாலோ பண்றேன், இது எல்லாமே உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போறேன் இந்த செமினார்ல. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அஹ் இந்த லிங்கை டச் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு உடனே உங்க நேமை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.